Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are.
கொள்முதல் நிலையங்களில் ஈரப்பத அளவை ஆய்வு செய்யும் மத்திய குழு திட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணகுமார் வழங்க கேட்கலாம். சரவணகுமார், குறிப்பாக இந்த ஆய்வு திட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதன் காரணம் என்ன?
மோகன், அதாவது தஞ்சை தமிழ்நாடு முழுவதும் இந்த குறுவை சாகுபடி என்பது நடைபெற்றுக் கொண்டு வரும் நிலையில் பல்வேறு பகுதிகளில் பருவமழையின் காரணமாக நெல் மூட்டைகள் நனைந்த வண்ணம் இருந்தது. இது பெரிய குற்றச்சாட்டை எழுப்பி வந்த நிலையில் விவசாயிகள் அந்த நெல்லின் ஈரப்பத அளவை குறைப்பதற்காக தற்போது காய வைத்து வரும் நிலையை நாம் பார்த்து வருகிறோம். இந்த நிலையில் தமிழக அரசு மத்திய அரசிடம் நெல்லை கொள்முதல் செய்வதற்கான ஈரப்பதத்தின் அளவை 17% இருந்து 22% உயர்த்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருந்தது. இதனை அடுத்து மத்திய அரசானது ஒரு 3 குழுக்களை அமைத்தது. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் நெல்லின் ஈரப்பதத்தினை ஆய்வு செய்வதற்காக ஒரு 3 குழுவை அமைத்தது. ஒரு உதவி இயக்குனர், 2 அலுவலர்கள் உட்பட மொத்தம் ஒரு குழுவிற்கு 3 பேர், தொழில்நுட்ப வல்லுநர்கள் 2 பேர், உதவி இயக்குனர் அளவில் ஒருவர் என 3 குழுக்கள் அமைத்திருந்தது. இந்த 3 குழுக்களும் இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் நெல்லின் ஈரப்பத அளவை ஆய்வு செய்வதாக திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் காலை 11 மணி வரை அதற்காக காத்திருந்த நிலையில் விவசாயிகளும் கூட மத்திய குழுவினர் வருவார்கள், இன்றைய தினம் ஈரப்பதத்தின் அளவை ஆய்வு செய்து மாதிரிகளை எடுத்துச் சென்று டெல்லியில் கொண்டு சென்று அங்கு மத்திய அரசிடம் சமர்ப்பித்து அதன் பிறகு மத்திய அரசு தலைவர் ஏற்படுத்தும் என்று காத்திருந்த நிலையில் திடீரென நிர்வாக காரணங்களுக்காக இந்த ஆய்வு என்பது ஒத்திவைக்கப்படுவதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தஞ்சையை பொறுத்தளவு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் மத்திய குழு வரும் என காத்திருந்த நிலையில் இந்த தாமதம் என்பது அவர்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கிறது. ஏனென்றால் இது இன்னும் கடத்தி செல்ல செல்ல ஈரப்பதத்தின் அளவு 17% இங்கு கொள்முதல் செய்யப்படும். இதற்காக இவர்கள் இந்த நெல்மணிகளை உலர்த்தும் பணி அதிகரிக்கும். இதனால் கொள்முதலில் இதுவும் கூட சில தாமதங்களை ஏற்படுத்தும் என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இன்னும் அந்த தேதி எப்போது இந்த குழுக்கள் மீண்டும் இந்த ஆய்வுக்கு வருவார்கள் என்ற தேதி நேரம் பின்னர் தான் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இது எப்போது இந்த ஆய்வு என்பது நடக்கும் என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி சரவணகுமார்.